வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன தலைப்பு பேச போகிறேன்னா, உறவுகளுக்கு மத்தியில் நாம் நடிப்பாக பேசி சமுதாயத்தோடு ஒன்றி வாழணுங்க. இல்லைன்னா நம்மளை சல்லி காசுக்கு மதிக்க மாட்டாங்க. இப்போ சமுதாயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், பகட்டாக இருக்கணும், பந்தாவாக இருக்கணும், பளபளன்னு ட்ரெஸ் போடணும், ஜொலிக்கிற மாதிரி நகை போடணும், நாலு பொய்யான வார்த்தைகளை அள்ளி விடணும், தான தர்மம் செய்கிற மாதிரி பந்தா பண்ணணும். இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் பந்தா பண்ணி பேசினாதாங்க ஒரு நாலு பேர் மத்தியில் நாம் அப்படி நிமிர்ந்து நின்று உட்காந்து பேசலாங்க. இல்லைன்னா நம்ம ஒரு ஓரமாக உட்காந்துருக்கலாம். ஓரமாக உட்காந்துருக்கிறது தப்பே இல்லைங்க. நம்ம ஒதுங்கி போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு பந்தா முக்கியமாக இருக்குங்க, பகட்டு முக்கியமாக இருக்குது, அந்தஸ்து முக்கியமாக இருக்குது, ஆடம்பரம் முக்கியமாக இருக்குங்க. இதெல்லாம் பணக்காரவங்கள்ட்ட தாங்க இருக்குது. ஆனால் சில பேர் பணக்காரவங்க மாதிரி வேஷம் போட்டு மற்றவங்கள கவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பொய்யான முகங்களும் இருக்காங்க. நிறைய பேர் வேஷம் போடுறவங்க இருக்காங்க. நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது சொல்கிறேன். அப்படி தாங்க சமுதாயத்தில் எல்லோரும் இருக்காங்க. அப்படி பணக்காரவங்களை கண்டா இவங்களும் அந்த மாதிரி நான் அதை பண்ணினேன் இதை பண்ணினேன். பார்த்திங்கன்னா வீட்டில் பொண்டாட்டிக்கு அதை வாங்கி தர மாட்டார், இதை வாங்கி தர மாட்டார், சண்டை போடுவார். வெளியில் பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷத்துக்கு வந்தாருன்னா பசங்களுக்கு அதை வாங்கி கொடுக்கறது, இதை வாங்கி கொடுக்கறது, ஐஸ் போனால் வாங்கி கொடுக்கறது, 10 10 ரூபா கொடுத்து ஏதாவது வாங்கி தரேன் அப்படின்லாம் சொந்தக்காரவங்க நிறைய பேர் பந்தா பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நிரந்தரமாக இருங்க, நிரந்தரமாக எல்லாருக்கும் செய்யுங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்கள் மனசாட்சியை தொட்டு செய்யுங்க. அதாவது மனசுக்குள்ளே செய்யக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஆனால் மற்றவங்க நம்மளை வந்து வித்தியாசமாக நினைக்கக்கூடாது, நம்மளை வந்து நல்ல விதமாக நினைக்கணும், தாராளமாக செய்கிறாரு நல்ல மனுஷன் அப்படின்லாம் நம்மளை கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிலாம் செய்யக்கூடாதுங்க. நல்லவங்க நல்லவங்களாகவே இருங்க. சில பேர் பகட்டாக இருக்காங்க, அவங்க இருந்துட்டு போட்டோம், காலப்போக்கில் அவங்க மாறிடுவாங்க. பகட்டாக இருக்கிறது என்றைக்குமே வந்து நல்லது இல்லைங்க. உண்மையாக இருக்கணும். உழைப்பாக யாருக்கும் உடல் உழைப்போ இப்போ இருக்கிற காலகட்டம் யாருக்கும் ஒத்துழைப்பு உடல் ஒத்துழைப்பும் செய்ய முடியாத கண்டிஷனில் இருக்காங்க எல்லோரும். பார்த்திங்கன்னா நோவு நொடி, ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது, கால் வலி, இடுப்பு வலி அப்படிங்கிறாங்க. ஹெல்ப் பண்ண கூட முடியாத கண்டிஷனில் இருக்காங்க. ஒரு ஃபங்க்ஷன்னா அந்த டைமுக்கு போகிறாங்க. ஒரு முன்னாடியெல்லாம் கிராமத்தில் கல்யாணம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஒரு வீட்டில் 20 பேர் 30 பேர் இருப்பாங்க. கல கல கலன்னு கல்யாண வீடுன்னு கலாட்டாவாக இருக்குங்க. தினம் வடை பாயசம் பண்ணிவிட்டு டிஃபன் பண்ணிவிட்டு வீட்டில் கொல்லை பக்கமாக வேலையாட்கள் வருவாங்க. யானை வளர்க்க மாடு வச்சுருப்பாங்க எல்லார் வீட்லேயும். அதுக்கெல்லாம் ஆள் இருக்கும். எல்லா வேலை இலை இலை கொல்லையிலே இருக்கும், வாழை இலை அறுத்துட்டு வருவாங்க. அதெல்லாம் ஒரு ஜாலியான லைஃபுங்க. அந்த லைஃபே போயிடுச்சு. இப்போ நகரத்தில் எல்லாருமே அந்த கிராமத்து வாழ்க்கையை வந்து தொலைச்சிட்டாங்க. தொலைச்சிட்டு நகரத்துக்கு வரவும் அப்படியே கடையில் வாங்கி அப்படியே சாப்பிட்டோமா, மீதி எடுத்து குப்பை தொட்டியில் போட்டோமா, கை காலை உதறி கழுவிக்கிட்டு அடுத்த ஷிஃப்ட்டு வேலை கிளம்பணுமாங்கிற கண்டிஷனில் இருக்குது. அதேமாரி நோயும் கவர் பண்ணி எந்தெந்த உடம்புல பூரணுமோ அந்தந்த உடம்புல எல்லா நோவு நொடியும் பூந்துக்குதுங்க. யாரையுமே வந்து நல்ல முழு மனுஷனாக உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறவங்கள பார்க்கவே முடியாதுங்க. எல்லாருக்குமே ப்ரெஷர் இருக்குது, சுகர் இருக்குது. சுகர் இல்லாதவங்களே கிடையாதுங்க. 35-40 வயசு ஆச்சுனாலே எல்லாருக்கும் சுகர். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சுகருங்கிறது கிராமத்தில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் இருக்கும். ஏதோ ஒரு இடத்துல சொல்லி கேள்விப்படுவோம். இப்போ வந்து சுகரு, ப்ரெஷரு, ஏன் கேன்சர் கூட நிறைய பேருக்கு வருதுங்க. நானே ஒரு கேன்சர் பேஷண்ட்டு தான். இருந்தாலும் நான் ஆரோக்கியமாக இருக்கேன். இருந்தாலும் சொல்கிறேன், இந்த வியாதிங்கிறது இப்போ இருக்கிற ஃபுட்டில் எந்த விதமான சத்துக்களும் கிடையாது. ரைஸ் எடுத்துக்கோங்க, அந்த ரைஸு பாசுமதி ரைஸு, கைக்குத்தல் அரிசி, அது இது என்னென்னவோ சொல்கிறாங்க. எல்லாம் பாலிஷ் போட்டு நுனி அந்த இது உடையாமல் முழு அரிசியாக கொண்டு வந்து விற்பனைக்கு வைக்கிறாங்க. பல பல பலன்னு இருக்குது பாலிஷ் போட்டு. அது என்னமோ டாக்டர் வந்து சாப்பிட்டு நீங்கள் பழைய சாதம் சாப்பிட்டீங்க ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சி, சூடாக சாப்பிட்டா சிரிச்சிடும், நீங்கள் அதை வந்து 12 மணி நேரம் தண்ணி ஊற்றி அதை சாப்பிட்டிங்கன்னா அதை பாருங்கள் மேலே 7 வண்ணங்கள் தெரியும், அது உள்ள ரசாயனம் முழுக்க ஊறி மேலே வந்துருச்சு. அந்த நீராகாரத்தை குடித்து நீங்கள் பழைய சாதம் சாப்பிட்டது உங்களுக்கு டிசென்ட்ரி போகுது, ஃபீவர் வருது, அதனால் நீங்கள் பழைய சாதம் சாப்பிடாதீங்க, சுடு சாதம் சாப்பிடுங்க அப்படின்றாங்க. அதனால் இப்போ காலம் போகிற போக்கு பகட்டு வாழ்க்கை தான் வாழணுங்க. யாரையும் யாரும் திட்டாதீங்க, வெய்யாதீங்க. இன்றைக்கி இருப்பார் நாளைக்கு இல்லை, இன்றைக்கி தூங்கினோம்னா நாளைக்கு காலைல நல்லபடியாக எந்திரிப்போம் அப்படிங்கிறது நிர்ணயம் கிடையாதுங்க. எந்த நேரத்துலையும் யாருக்கும் எல்லா வியாதியும் வருது. அதனால் யாரும் யாரையும் திட்டாதீங்க, யாரையும் கோவப்படாதீங்க, மனசார எதையும் சொல்லாதீங்க வாயால். அவங்க படைத்த கடவுள் ஒருத்தர் இருக்கார், என்ன படைத்த கடவுள் இருக்கார், அவங்களுக்கு படி அளக்கிறதுக்கு. அதேமாரி நாமளும் நல்ல விதமாக நல்ல செயலில் யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம தீங்கு விளைவிக்காமல், மற்றவங்களுக்கு இடைஞ்சல் இடையூறு பண்ணாமல் நல்ல விதமாக முடிஞ்ச ஆலோசனை சொல்லுவோம், முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுவோம். ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டால் முன்னாடியே கூப்பிட்டாங்கன்னா முன்னாடியே போய் இருந்துட்டு அவங்களுக்கு என்ன தேவைகளோ அதில் வந்து நம்ம பங்கேற்று வேலையெல்லாம் செய்யலாம். இல்லைன்னா நம்ம பாடு நம்ம வீட்டில் இருந்துட்டு ஃபங்க்ஷன் நேரத்துக்கு போகலாம். ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை சாப்பிட்டா கூட ஜீரணம் ஆகாத நிலமையில இருக்கோங்க இப்போ. அதனால் காலத்தோடு ஒன்றி போங்க. பகட்டாக வாழணும், அடுத்தவங்களை அவதூறாக பேசணும் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் தயவு செஞ்சு கைவிட்டுருங்க. எல்லாரும் ஒருத்தர் தாங்க. உங்கள்கிட்ட பணக்காரவங்களாக இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க என்ன உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்க போகிறாங்களா? இல்லையே. அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லிட்டு கையில் ஒரு 10 வளையல், கழுத்தில் ஒரு புடி சங்கிலி போட்டு வர போகிறாங்க. அவங்கள ஒரு 10 பேர் சுற்றி நிற்க போகிறாங்க. அதுக்காக அவங்க வந்து 10 பேருக்கும் தானம் கொடுக்க போகிறாங்களா? கிடையாது. அவங்க வீட்டு காசை அவங்க வச்சுக்க போகிறாங்க. நம்மகிட்ட உள்ளதை நம்ம வச்சுக்க போகிறோம். அதனால் மதிச்சா மதிங்க. அதனால் திட்டு நகையை திட்டுறீங்கன்னு கேட்காம வரக்கூடாது. நம்ம தாழ்ந்து போகக்கூடாது, எந்த விதத்துலேயும் தாழ்ந்து போகக்கூடாது. பகட்டாக இருக்காது, பகட்டாக இருக்கிறது அவங்களுடைய இயல்பு. அது சாந்தமாக இருக்கிறது நம்மளுடைய இயல்பு. அதுக்காக நம்ம அடிமையாக ஒருத்தருக்கு இருக்கணும்னு அவசியம் இல்லை. அடிமைத்தனமே ஆகாதுங்க. யாருக்கும் யாரும் அடிமை கிடையாது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டு சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க வீட்டில் தாங்க இருக்கோம். முடிஞ்சால் பணக்காரவங்க 10 வகையான பலகாரத்தை வச்சுட்டு சாப்பிட போகிறாங்க. அதில் பிடிச்சது பிடிக்காதுன்னு ஒதுக்குவாங்க. நமக்கு பழைய சாப்பாடு இருக்கா, தேனாமிருதமாக தேவாமிருதமாக நம்ம அதை சாப்பிட போகிறோம். இதாங்க நமக்குள்ள வாழ்க்கை. அதனால் அதை வந்து யாரையும் யாரும் ஏற்ற தாழ்வாவோ ஒரு வித்தியாசமாகவோ பார்க்காதீங்க. எல்லாரும் சமமாக நினைங்க. ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற மாதிரி எல்லாரும் ஒரு தாய் மக்கள் தாங்க. யாரும் யாரும் வித்தியாசமாக நினைக்கவும் கூடாது. யாரையும் ஒரு பழி சொல்லக்கூடாதுங்க. எல்லாரும் நல்லதே நினைக்கணும், நல்லதே செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கறதுலையும் சரி, ஹெல்ப் மைண்டாக இருங்க. ஹெல்ப் மைண்டாக இருக்கிறது ரொம்ப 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 நல்லதுங்க. நம்ம மைண்டும் ரிலாக்ஸ் ஆகும். ஒருத்தர் ஒன்று சொல்லிட்டோன்னு வச்சுங்களேன், ஐயோ நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டோமே, தப்போ ரைட்டோ தப்பாக எடுத்துப்பாங்களோ, நமக்கு வந்து மனசாட்சி உறுத்தும். ஐயோ அந்த மாதிரி சொல்லிட்டு அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேசிட்டோமே, அவசரப்பட்டு பேசிட்டோமே, பேசலாமா பேசக்கூடாதோ தெரியல பேசிட்டோம், போய் சாரி கேட்கலாமா, தன்மானம் தடுக்கும், சாரி கேட்கக்கூடாது. எப்போ ஒரு டைம் பார்க்குற நேரத்தில் அன்றைக்கி ஏதோ அவசரத்தில் சொல்லிட்டாங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு மன்னிப்பால் ஒரு எக்ஸசைஸ் கேட்டுக்கலாம், தப்பு இல்லை. அதனால் யாரையுமே உதாசீனப்படுத்தாதீங்க. யாரையுமே ஒரு கீழ்த்தரமாக நினைக்காதீங்க. எல்லாரும் ஒன்று தாங்க. எல்லாரும் ஒரே தாய் மக்கள். உலகத்தில் எல்லாரும் வாழ தான் பிறந்திருக்கோம். எப்போ பிறந்தோம் எப்போ இருப்போங்கிறது கடவுள் செயல். நம்ம பிறந்துட்டோம், வளர்ந்து வாழ்ந்துட்டுருக்கோம். அது வந்து கடவுள் எப்போ கூப்பிட்டுக்கிறாரோ அப்போ போக போகிறோம். அது வந்து எப்போ வேணால் கூப்பிடுவார், அது யாருக்கும் தெரியாது. அதுக்கு இடையில 1008 போராட்டம், பந்தாக்கள், சண்டைகள், சச்சரவுகள், ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் நடக்குது. அதெல்லாம் வேண்டாம். ஒற்றுமையாக இருங்க, பகுத்தறிவோடு இருங்க. எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.